Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம Top seven Tamil அகாடமியில் டெட் எக்ஸாமுக்கான new test batch, fast test batch தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி ஈவினிங் ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ வரும். இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின ஷெடியூலோடு வரும். ஸோ அதை வந்து பாருங்கள். ஓவராலாக டெஸ்ட் பேட்ச் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷார்ட்டாக வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் படிச்சுட்ருக்கேன், ஸ்கூலில் தான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு வந்து டெஸ்ட்டு மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் வந்து நம்ம டெஸ்ட்டு மட்டும் இருக்கிற ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ மொத்த டெஸ்ட் வந்து எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது டெஸ்ட் வந்து நம்ம வைக்க போகிறோம். நம்மளுக்கு டெட் எக்ஸாம் என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சு பதினாறு தான், ஓகேங்களா? ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி இருபது டெஸ்ட்டு வந்து நம்ம வைக்க போகிறோம், ஓகேங்களா? நீங்கள் பேப்பர் ஒன்று படிக்கிறீங்க அப்படின்னாலும் ஸோ உங்களுக்கு தனியாக இருபது டெஸ்ட் வந்து ஷெடியூலோடு கொடுத்துருவோம். அதே மாதிரி பேப்பர் டூக்கு வந்து நீங்கள் படிக்கிறீங்க மேக்ஸ் மேஜர் இல்லைன்னா சோசியல் மேஜர் அப்படின்னாலும் உங்களுக்கு தனியாக ஷெடியூல் வந்து கொடுத்துருவோம் டெஸ்ட்டுக்குரியது, ஓகேங்களா? ஸோ தனித்தனியாக பேப்பர் ஒன்றுக்கு தனியாக இருபது டெஸ்ட்டு, பேப்பர் டூவில் மேக்ஸ் தனியாக, அதே மாதிரி உங்களுக்கு சோசியல் தனியாக இருபது டெஸ்ட்டு வந்து வச்சுருவோம், ஓகேங்களா? பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுக்குமே தனித்தனியாக இருபது டெஸ்ட்டு வந்து கொடுத்துருவோம். இந்த டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்காண்டி தான், ஓகேங்களா? இந்த டெஸ்ட்டு பேட்சில் நம்ம கேட்குற டெஸ்ட் கொஷின்ஸ் எல்லாமே வந்து தமிழ் மீடியம் டீச்சர்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ இது வந்து இங்கிலீஷ் மீடியம் கிடையாது. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். டெட் எக்ஸாமில் எத்தனை கொஷின்ஸ் கேட்பாங்கன்னா நூற்றம்பது கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, பேப்பர் ஒன்னாக இருந்தாலும் பேப்பர் டூவாக இருந்தாலும். ஸோ அதே நூற்றம்பது கொஷின்ஸ் தான் வந்து இந்த இருபது டெஸ்ட்டில் ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே வந்து நம்ம கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே நூற்றம்பது கொஷின்ஸ் தான் வந்து நீங்கள் எழுத போகிறீங்க. மொத்தம் நூற்றம்பது கொஷின்ஸ், பேப்பர் ஒன்னாக இருந்தாலும் பேப்பர் டூவாக இருந்தாலும் உங்கள் மேஜர் வைஸாக உங்கள் சப்ஜெக்ட் வைஸாக தனித்தனியாக நூற்றம்பது டெஸ்ட்டு கொஷின்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டு வந்து எதில் நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆஃப்லைனில் பிடிஎஃப் ஃபார்மெட்டாக தான் வந்து நடக்கும், ஓகேங்களா? நீங்கள் வந்து பேட்சில் வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்கள் நம்பர் எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் கம்யூனிட்டி குரூப்பில் வந்து ஆட் பண்ணிடுவோம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு நடக்கும்போது அந்த ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குரிய டெஸ்ட்டு கொஷின்ஸ்க்குரிய பிடிஎஃப் தனியாக ஆன்சர் தனியாக வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? வீக்லி ட்வைஸ் வந்து டெஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? ஒரு வாரத்துக்கு ரெண்டு டெஸ்ட்டு, அது மாதிரி தான் நம்ம ஷெடியூல் வந்து பிரிச்சிருக்கோம், பேப்பர் ஒன்னாக இருந்தாலும் டூவாக இருந்தாலும், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம பேட்சோட எப்படி ஓவரால் வந்து டீட்டெயில்ஸ், எப்படி வந்து பேட்சில் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுத போகிறீங்க அப்படின்ற. அதே மாதிரி டெஸ்ட்டு வந்து எப்படி எழுதணும்னா டெஸ்ட்டு வந்து கண்டிப்பாக வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் வந்து எழுதணும், ஓகேங்களா? ஸோ ஓஎம்ஆர் ஷீட்டுக்குரிய பிடிஎஃப் வந்து நீங்கள் பேட்சில் வந்து ஜாயின் பண்ண உடனே வந்து உங்களுக்கு நம்பரை குரூப்பில் கம்யூனிட்டி குரூப்பில் ஆட் பண்ண உடனே நாங்கள் வந்து சென்ட் பண்ணிடுவோம் ஓஎம்ஆர் ஷீட்டுக்குரிய பிடிஎஃப். நீங்கள் மொத்தம் வந்து இருபது பிரிண்ட் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு இருபது டெஸ்ட்டு வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து எழுதுங்க. எழுதுனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஓஎம்ஆர் ஷீட்டுக்கான ப்ராக்டிஸ் கிடைக்கும். எக்ஸாமில் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வரும். எனக்கு ஓஎம்ஆர் ஷீட்லேயும் ஷேர் பண்ண தெரியும், நான் எல்லாமே படிச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து எழுதலாம். ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு பயமும் பதட்டமும் இல்லாமல் எக்ஸாம் வந்து எழுதலாம். அதுக்கு ஓஎம்ஆர் ஷீட்டில் டெஸ்ட் எழுதுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நாங்களே பிடிஎஃப் வந்து நூற்றம்பது கொஷின்ஸ்க்குரிய ஓஎம்ஆர் ஷீட் பிடிஎஃப் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம் மொத்தமாக. ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டு வரும்போது அந்த டெஸ்ட்டை அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா பெய்டு பேட்ச்சு, அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். ஓகேங்களா? ஸோ ஃபோன்பே ஜிபே நம்பர் வந்து கொடுத்துருக்கோம், seven eight seven one five zero two four six nine. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன்பே பண்ணிக்கலாம் அல்லது ஜிபே பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டும் இதே நம்பருக்கே வந்து சென்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நாள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் கிட்ட தான் வந்து இருக்குது. ஸோ இந்த டயத்தில் இந்த பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் டெஸ்ட்டுக்கு மட்டும். ஸோ இருபது டெஸ்ட்டு வந்து நீங்கள் ப்ராப்பராக எழுதுனீங்க, ஒவ்வொரு டெஸ்ட்டுலையுமே நூற்றம்பது கொஷின்ஸ் வந்து ஆன்சர் கரெக்டாக எழுதிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னாலே டெஸ்ட்டுக்கு உங்களாவது டெட் எக்ஸாமுக்கு முன்னாடியே நூற்றம்பது கொஷின்ஸ் இருபது டெஸ்ட்டுன்ற போது வெல் ப்ரிப்பேர்ட் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? ரொம்ப ஒரு எல்லாமே வந்து படித்து முடிச்சு ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். நான் வந்து நல்லா எக்ஸாம் எழுதுவேன், டெட் எக்ஸாம் எழுதுவேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும் டெஸ்ட்டு மட்டும் எழுதுனாலே. ஏன்னா சில பேர் இன்னும் டவுட்டில் இருக்கீங்க, இனிமேல் நான் படித்தா வந்து டெட்டில் வந்து பாஸ் ஆகிட முடியுமா அப்படின்ட்டு. ஸோ டெட் எக்ஸாம் அப்படின்றது எலிஜிபிலிட்டி எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ எலிஜிபிலிட்டி எக்ஸாம்னா என்னென்னா பாஸ் ஆனால் போதும், தகுதியானால் போதும். இதில் வந்து நீங்கள் தொண்ணூறு எடுத்தாலும் பாஸ் தான், எண்பத்தி ரெண்டு எடுத்தாலும் பாஸ் தான், நூற்றி நாற்பது எடுத்தாலும் பாஸ் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் வந்து இருக்க போகிறீங்க. அதனால் எலிஜிபிலிட்டி எக்ஸாம் அப்படின்றனால கண்டிப்பாக இந்த ஒரு மாதம் எஃபர்ட் எடுத்து நீங்கள் படிச்சிங்கன்னா பாஸ் ஆயிடலாம். நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், என்னால் வந்து படிக்கவே நேரம் இல்லை, இல்லை நான் படிச்சுட்ருக்கேன், எனக்கு ரிவிஷன் கொடுக்கவே நேரம் இல்லைன்றவங்களாம் டெட்டு நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா ஸோ டெஸ்ட்டு கொஷின்ஸே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே ஓவரால் வந்து எல்லாமே வந்து கவர் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் ஏழு மணிக்கு வந்து ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெஸ்ட் பேட்ச்க்குரிய அமௌண்ட் வந்து ஆயிரம் ரூபாய். ஜிபே ஃபோன்பே நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க இப்போலேருந்தே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.